வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான நாலடியார் என்ற அறநூலிலிருந்து இளமை நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து பத்து பாடல்களை மட்டும் விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாலடியார் என்ற இந்த நூல் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக வைத்து போற்றப்படக்கூடிய ஒரு நூல். திருக்குறளில் எப்படி அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு பிரிவுகள் இருக்கோ அதே மாதிரியான பிரிவுகள் இந்த நாலடியார் அப்படிங்கிற இலக்கியத்திலும் உண்டு. இந்த நாலடியாரை சமண முனிவர்கள் எழுதினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் நாம் இன்னைக்கு இளமை நிலையாமையை பற்றி பார்க்க போகிறோம். இளமை நிலையாமை அப்படின்னா என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது இளமை அப்படின்னா நமக்கு தெரியும், அது வந்து நிலையாமை, அதாவது அது நிலைச்சிருக்காது. எப்போ வேணாலும் இளமை போயிடலாம், நமக்கு வந்து முதுமை வந்துடலாம், இறப்பு வந்துடலாம். அப்போது அப்போ அந்த வாழக்கூடிய காலகட்டத்தில் எப்படி வாழணும், ஏன்னா அந்த இளமை வந்து நிலையானது கிடையாது. அப்போ இதை உணர்ந்து மனிதர்கள் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு படைக்கப்பட்டது தான் இந்த இளமை நிலையாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம். இதில் பத்து பாடல்கள் இருக்குது. இதை சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். விளக்கத்தை மட்டும்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் முதல் பாடல், நரை வரும் என்றெண்ணி நல்லறிவாளர் குளவிடத்தே துறந்தார், புரைதீரா மன்னா இளமை மகிழ்ந்தாரே கோல் ஊன்றி இன்னாங்கெழுந்திருப்பார். அதாவது நல்லறிவாளர்கள், நல்ல அறிவு கொண்டவங்க. அதாங்க அந்த முதல் வரியில் போட்டிருக்காங்க பாருங்களேன், கடைசி வார்த்தை, நல்ல அறிவாளர்கள். மூப்பு நிச்சயமாக வரும். மூப்பு அப்படின்னு என்னது? முதுமை. அந்த முதுமை உறுதியாக வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு குளவியிடத்தே துறந்தார். குளவி என்றால் அந்த இளமை பருவம், பொதுவாக குழந்தைன்னு சொல்லுவாங்க. இங்கே இளமை பருவத்திலேயே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, துறவு துறவு மேற்கொண்டார்கள். ஆக புரைதீரா அப்படின்னா குற்றம் நீங்காதன்னு அர்த்தம். அந்த குற்றம் நீங்காதது இந்த நிலையற்ற இந்த இளமை பருவத்தில் மகிழ்ந்து வாழ்ந்தவங்க யாராக இருந்தாலும் முதுமை காலத்தில் கோல் வச்சுக்கிட்டு, அதாவது குச்சி ஊனி தான் வருத்தத்தோட எழுந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அதனால் இந்த இளமையை யாரும் நிலையானதுன்னு நினைக்க வேண்டாம். இப்போது நல்ல அறிவாளர்கள் முதுமை நிச்சயமாக வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இளமையிலேயே அவங்க துறவியாக மாறிடுறாங்க. அந்த குற்றம் நீங்காதது இந்த இளமை பருவம். அதில் யாரெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்களோ அவங்கெல்லாம் முதுமை காலத்தில் குச்சி ஊனிக்கிட்டு, அதாவது கோல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோல் ஊன்றிக்கொண்டு வருத்தத்தோடு தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த முதல் பாடல் சொல்லுது. அதுக்கு அடுத்த பாடல், நட்புனார் அற்றன நல்லாரும் அகினார் அற்பு தலையும் அவிழ்ந்தன உட்கானாய் வாழ்தலின் ஊதியம் என்னுண்டாம் வந்ததே ஆள் களத்தன்ன களி. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். நட்பு அப்படிங்கிறது ஒரு கயிறு மாதிரி. நமக்கு முதுமை வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த நட்புங்கிற கயிறுகள்லாம் அருந்து அருந்து போயிடும்.
அதுக்கப்புறம் பெண்களும் நம்ம இடத்துல பாசம் காட்டக்கூடிய அந்த பெண்கள் கூட அன்பு குறைச்சிருவாங்க, நம்மக்கிட்ட அன்பு காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி சுற்றத்தார், அந்த சொந்தக்காரங்க, சுற்றி இருக்கிறவங்க, அவங்களுடைய கயிறும் அவிழ்ந்து விழுந்தது. அப்போ அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ வய முதுமை ஆகிருச்சு அப்படின்னாலே அந்த நட்பு போயிடும். பெண்களும் நம்மக்கிட்ட அன்பு காட்ட மாட்டாங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்களும் அந்த கயிறும் அறுந்து விழுந்துருச்சு. அதனால் மனமே யோசிச்சுப்பார், மனசில் யோசிச்சுப்பார், கடலில் மூழ்கக்கூடிய கப்பலில் இருப்பவருக்கு அந்த என்ன துன்பம் வரும், அந்த மாதிரி கடலில் இருக்கிறப்போ கப்பல் மூழ்குச்சுன்னா என்ன துன்பம் வருமோ அது மாதிரி முதுமை வந்து விட்டது. இனி வந்து உயிரோடு இருக்கிறதுல என்ன பயன்? அப்போ என்ன பயன் உண்டு? ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறத தான் இந்த பாடல் சொல்லுது. அதற்கடுத்து மூணாவது பாடல், சொல் தளர்ந்து கோல் ஊன்றி சோர்ந்த நடையினராய் பல் கலன்று பண்டம் பழிகாரும் இல் செறிந்து காம நெறிபடரும் கண்ணினார்க்கு இல்லையே ஏம நெறிபடரும் ஆறு. அதாவது அந்த முதுமை வந்துருச்சுன்னா சொல் தளர்ந்து போயிடும், அதாவது பேச முடியாமல் போயிடும். அதுக்கப்புறம் கோல் ஊன்றி நடக்க வேண்டிய நிலைமை வந்துடும், குச்சி ஊன்றி நடக்கணும். அதுக்கப்புறம் பல்லு விழு பற்கள் விழுந்துடும். நம்ம அது உடலை பார்த்து அடுத்தவங்கெல்லாம் இழிவாக கேவலமாக பார்த்து சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இல்வாழ்க்கையில் ஈடுபாடு கொண்டு அந்த அந்த சிற்றின்பம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலையில் போகக்கூடிய அறிவில்லாதவங்களுக்கு அந்த பேரின்பம்னு சொல்லக்கூடிய நிலை இல்லவே இல்லை. அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்திலே கடவுளை சிந்திக்கணும் அப்படிங்கிறத மறைமுகமாக இதில் சொல்கிறாங்க. அப்போ பேச முதுமையாச்சுன்னா பேச முடியாது, குச்சி வச்சு தான் நடக்கணும், பல்லு போயிடும், அடுத்தவங்கெல்லாம் நம்மளை பார்த்து இழிவாக பேசுவாங்க, அப்படிப்பட்ட நிலை வந்துடும். அதனால் இல்வாழ்க்கையில் இளமை காலத்தில் இந்த சிற்றின்ப ஆசையில் மூழ்கி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பேரின்பம்னு சொல்லக்கூடிய அந்த சொர்க்கம் கிடைக்காது அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு சொல்லுது. அதற்கு அடுத்த பாடல், தாளா தளரா தலைநடுங்கா தண்டூன்றா வீழா இறக்கும் இவள் மாட்டும் காலிலா மம்மர்கொள் மாந்தர்க்கு அணங்காகும் தன் கைக்கோள் அம்மனைக்கோள் ஆகி ஞான்று. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த முதுமை காலம் ஆச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, முதுகு வளைஞ்சு அப்படியே கூன் விழுந்துரும், உடல் தளர்ந்து போயிடும், தலை நடுங்கி போயிடும். அதுக்கப்புறம் தடி ஊனி தான் நடப்பாங்க. யார் அப்படின்னா ஒரு ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறாங்க. இப்போ அழகாக தெரிகிற பெண் முது முதுமை ஆயிட்டான்னா, வயசாயிருச்சு அப்படின்னா அவளுடைய அந்த உடல் கூனி போயிடும், தலை நடுங்கும், தடி ஊனித்தான் நடக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இவளிடத்துல அந்த மன உறுதி இல்லாத காம மயக்கம் கொண்ட மனிதர்கள் இல்லையா, இந்த அந்த பெண்ணிடத்துல ஆசை கொண்டவர்களே, இவள் கையில் இருக்கக்கூடிய அந்த ஊன்றுகோல் இவள் தாய்க்கு ஊன்றுகோலாக இருந்த நாளில் மிக்க ஆசையோடு இருக்கும். ஆனால் இப்போது இப்போ வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்போ அதனால் இந்த அந்த இளமை பருவத்தில் அந்த பெண்கள் மேலே ஆசைப்பட நிலை வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவளுக்கு ஒரு நாள் முதுமை வந்துடும், இறப்பு வந்துடும். அப்போது இப்போ வந்து இன்னைக்கு இளமையோடு இருக்கவங்க நாளைக்கு முதுமை ஆகிடுவாங்க. அதனால் அந்த இளமை வேண்டாம், அந்த இளமையை நிலையானதுன்னு நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த பாடல், எனக்கு தாய் ஆகியால் என்னை இங்கிட்டு தனக்கு தாய் நாடியே சென்றால் தனக்கு தாய் ஆகியவளும் அதுவானால் தாய் தாய் கொண்டு ஏகும் அழித்து உலகு. அது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு அம்மாவாக இருந்தவ என்னை இந்த உலகத்தில் விட்டுட்டு தனக்கான அம்மாவை தேடி போயிட்டா. அம்மாவை தேடி போயிட்டான்னா அவங்க அம்மா இறந்து போயிட்டா, அதே மாதிரி இவளும் இறந்து போயிட்டா. அப்படி போன என்னுடைய தாய்க்கு தாயாக இருந்தவள், தாய்க்கு தாயாக இருந்தவ யாரு? என்னுடைய பாட்டி. அவளும் அவளுக்கு ஒரு அம்மா, அவளுடைய அம்மாவை தேடி இறந்து போயிட்டா. இப்படிப்பட்டதான் இந்த உலகம். ஒரு தாய் மற்றொரு தாயை தேடிக்கொண்டு செல்லக்கூடிய எளிமையுடையது. ஆக அதனால் எத்தகைய இளமையுடைய அழகுடையோரும் இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறத தான் இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதற்கு அடுத்த பாடல் ப ஆறாவது பாடல், மொத்தமாக சொல்லும் பார்க்குறப்ப பதினாறாவது பாடல். வெறி அயர் வெண்கலத்து வேல்மகன் பாணி முறியார் நறுங்கண்ணி முன்னர் தயங்க மறிகுல குண்டன்ன மறிகுல உண்டன்ன மன்னா மகிழ்ச்சி அறிவுடையார் கண்ணில். இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன், வெறியாடக்கூடிய பலிக்களம். அன்னைக்கெல்லாம் கோயிலில் போய் என்ன பண்ணுவாங்க, வெறியாட்டு அப்படிங்கிறது நடத்துவாங்க. முருகனுக்கெல்லாம் வெறியாட்டு நடத்தினதா இலக்கியங்களில் குறிப்பு வரும். அப்போ அந்த ஆடெல்லாம் பலி கொடுக்கக்கூடிய ஒரு நில நிகழ்வு இருக்குது. அப்போ வெறியாடக்கூடிய அந்த பலிக்களத்தில் அந்த வெறியாட்டம் சாமி ஆடக்கூடிய அந்த பூசாரியினுடைய கையில் பார்த்தீங்கன்னா தளிர்கள் இருக்கும், நல்லா இலத்தலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனம் வாசனையில் பூமாலை இருக்கும். அதை பார்த்துட்டு பலியாடு அந்த தளிரை வந்து உண்டு சாப்பிடுமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வெட்ட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல். அது மாதிரி நிலையில்லாத இந்த இளமை இன்பத்தில் மகிழ்தல் அறிவுடையவரிடத்தில் இல்லை இல்லையா? அந்த ஆடு எப்படி இருந்தாலும் தன்னை பலி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியாமல் அங்கே இருக்கக்கூடிய இலை தழைகளை தின்னும். அது மாதிரி தான் அந்த இளமையை நினச்சி எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக ஒரு நாள் முதுமை நமக்கு வந்து சேரும். அதனால் இந்த நிலையில்லாத இந்த இளமை இன்பத்தில் சந்தோஷப்படக்கூடிய அந்த குணம் அறிவுடையவன்கிட்ட இல்லை. ஏன்னா அறிவுடையவர்கள் சந்தோஷப்பட மாட்டார்கள். ஏன் அப்படின்னா இந்த இளமை வந்து நிலையானது இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பலி பலியாக போகிற ஆடு அங்கே இருக்கக்கூடிய அந்த இலை தழைகளை சாப்பிட்ற மாதிரி தான் அந்த இளமை அப்படிங்கிறது நம்மளை விட்டு சீக்கிரமாக போயிடும் அப்படிங்கிறது இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதுக்கடுத்த பாடல், பனிபடு சோலை பயன்மரமெல்லாம் கனியுதிர்ந்து வீழ்ந்தற்று இளமை நனிபெறுதும் வேல்கண்ணல் என்று இவளை வெகன்மின் மற்றவளும் கோல் கண்ணால் ஆகும் குனிந்து. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். இளமை பருவம், அந்த இளமை பருவம் அப்படிங்கிறது அந்த குளிர்ச்சியான அந்த பூஞ்சோலை இருக்கும் இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய அந்த மரங்களில் இருக்கக்கூடிய பழமெல்லாம் உதிர்ந்தது போல தான். இப்போது சீக்கிரம் உதிர்ந்து போயிடும் அந்த சோலையில் இருக்கிற. அது மாதிரி தான் பெண்ணை ஒரு பெண்ணை பார்த்துட்டு இதை இளமை அழகாக இருக்கிறாளே, அதனால் அவளுடைய கண்கள் வேல் மாதிரி இருக்கிறே அப்படின்னு இவகிட்ட யாரும் ஆசை வைக்காதீங்க. இந்த இளம் பெண்ணும் ஒரு காலத்தில் முதுகு வளைஞ்சு கூனி ஆகி போயிடுவா. அதுக்கப்புறம் கோல் தான் அவளுக்கு கண், கோல் தான் கண்ணுன்னு அர்த்தம், கண்ணு தெரியாது, குச்சி வச்சு தான் அவள் நடக்கணும். அந்த குச்சி எங்கே போகுதோ அங்கே தான் அவள் நடக்கணும். அப்போ கோல் தான் அவளுக்கு கண்ணாக இருக்கும். அதனால் அந்த பெண்ணை விரும்பாதீர்கள். அப்போ கனிகள் உதிர்ந்த மரம் எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. அது மாதிரி இளமை கழிந்த உடலையும் யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போ முதுமையில் பார்வை குறையிறதுனால அந்த கோலை வச்சுக்கிட்டு தான் அந்த பெண் போவாள். அதனால் எதன் மீதும் ஆசைப்படாதீர்கள் அப்படிங்கிறத இந்த பாடலில் நமக்கு புரிய வைக்கிறாங்க. அதற்கு அடுத்த பாடல் பாருங்க. பருவம் எனைத்துளது எனைத்துள பல்லின்பால் ஏனை இருசெகையும் உண்டீரோ என்று வரிசையால் உன்னாட்டம் கொல்லப்படுதலால் யாக்கை கோல் என்னார் அறிவுடையார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, வயது எத்தனை ஆயிருச்சு, பல்லோட நிலைமை என்ன ஆயிருச்சு, ஆடாமல் இருக்குதா, ரெண்டு புறங்கள்லையும் மென்று சாப்பிட முடியுதா வாய்க்குள்ள என்று வயதானவர்கள் நிலையை இந்த அறிவுடையவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் அவங்க இளமையில் வந்து இந்த உடல் வந்து வலிமையாக இருக்குது, இது நிலையானது அப்படின்னு இந்த அறிவுடையவர்கள் நினைக்க மாட்டார்கள். ஏன்னா அந்த அந்த முதுமையானவர்களை போய் பார்க்குறாங்க இந்த அறிவுடையவர்கள். அவங்ககிட்ட போய் உங்களுக்கு வயசு எத்தனை ஆயிடுச்சு, உங்களுடைய பல்லு நல்லா இருக்குதா, ஆடு ஆடுதா, வாய்க்குள்ளே ரெண்டு பக்கமும் மென்று சாப்பிட முடியுதா, இதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனால அறிவுடையவர்கள் அந்த இளமையில் இருக்கக்கூடிய அந்த உடல் வலிமையை நிலையானதுன்னு நிச்சயமாக நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது பாடல், அதாவது பத்தொன்பதாவது பாடல். மற்றறிவாம் நல்வினையாம் இளையாம் என்னாது கை துண்டாம் போல்தே கரவாது அறம் செய்மின் முட்டியிருந்த கனியொழிய தீவழியால் நற்காய் உதிர்தலும் உண்டு. இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல காரியங்களை அப்புறம் பார்க்கலாம், இப்போ நம்ம இளைஞராக தானே இருக்கிறோம், நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இருக்கிறப்பவே உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை விட்டு நல்லது செய்யுங்க. ஏன்னா வேகமாக காற்று வீசுனா சில நேரங்களில் மரத்தில் மரத்தில் நல்லா பழுத்த பழம் கூட விழாமல் இருக்கும், ஆனால் நல்லா காய்கள் உதிர்ந்து போயிடும். அந்த மாதிரி சில நேரங்களில் அதை எப்படி பெரு பெரிய காற்று வீசுகிறப்ப பழம் உதிராமல் இருக்கும், காய் உதிர்ற மாதிரி வயசானவங்க பிழைச்சிருக்கிறப்போ அந்த வாலிபர்கள் இறந்து போகிறது கூட உண்டு. அதனால் இன்பங்களை அனுபவிச்சுட்டு வயசு முதிர்ந்ததுக்கப்புறம் நல்லதை செய்யலாம்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட பொருள் இருக்கிறப்பவே நல்ல செயல்களை செய்து விடுங்கள். ஏன் அப்படின்னா இளமை நிலையானது இல்லை அப்படிங்கிறத இந்த பாடலில் நமக்கு புரிய வைக்கிறாங்க. அப்போ இருக்கிறப்ப நல்லது செஞ்சிருங்க, முதுமையில் செய்யலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா வேகமாக காற்றடிச்சதுன்னா சில நேரம் பழுத்த பழம் கூட நின்றும், பச்சைக்காய் விழுந்துடும். அந்த மாதிரி இளமையிலேயே செத்து போகக்கூடிய நிலை கூட உருவாகலாம். அதற்கடுத்து இறுதி பாடல் பத்தாவது பாடல். நம்ம மொத்தமாக சொல்லும்போது இருபதாவது பாடல்னு சொல்லலாம். இந்த பாடலுடைய விளக்கத்தை பாருங்க. ஆட்பார் துழலும் அருளில் கூட்டுண்மையால் தோற்கோப்பு காலத்தால் கொண்டு மீன் பிற்பெதுங்கி பிதுக்கி பிள்ளையை தாயலற கோடலான் மற்றதன் கள்ளம் கடைப்பிடித்தல் நன்று. பாருங்க, ஆயுள் முடியக்கூடிய ஆளை தேடிக்கிட்டு யமன் வருவான். அவன் வந்து அருள் இல்லாதவன், யார்கிட்டையுமே அவன் வந்து அந்த யமன் வந்து என்ன பண்ண மாட்டான், இரக்கம் காட்ட மாட்டான்.
அதனால் நீங்கள் தோளில் சுமக்க வேண்டிய கட்டுச்சோற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். கட்டுச்சோறுன்னு சொல்கிறது புண்ணியம். இருக்கிற காலத்திலேயே புண்ணியத்தை தேடிருங்க. ஏன்னா ஆயுள் முடிகிறப்ப யாருக்கு ஆயுசு முடியுதுன்னு யமன் அவங்கள தேடிக்கிட்டே வருவான். அப்போது அதுக்குள்ளே நீங்கள் மறுமை பயணத்துக்கு போகணும், அதாவது சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே அந்த கட்டுச்சோறுன்னு சொல்கிறது, இப்போ எங்காச்சும் நம்ம வெளியூருக்கு போகிறோன்னா பசிக்கு அப்படின்னா பட்டு கட்டுச்சோறு கட்டிட்டு போவோம். அந்த மாதிரி நீங்கள் புண்ணியத்தை நீங்கள் வந்து இப்போவே சேகரித்து வச்சுக்குங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கருவை வெளியில் வர வச்சு தாய் வந்து அலறி அழுமாறு பிள்ளையை கொண்டு போகக்கூடியவன் இந்த யமன். அதனால் அந்த யமனுடைய வஞ்சனையை அறிஞ்சு நீங்கள் நல்லது செய்கிறது நல்லது. ஏன்னா யமன் எப்போ வேணாலும் வரலாம். அதனால் இப்போவே புண்ணியத்தை சேர்த்துக்குங்க. ஏன்னா தாய் வயிற்றுலேருந்து குழந்தை வந்துடும், அதுக்கப்புறம் அந்த குழந்தை இறந்து போயிடும், தாய் கதறுவா. அப்படியானது இந்த இளமை பருவம். அதனால் இந்த இளமையை நிலையானதுன்னு நினைக்காதீங்க. யமன் என்ன வேணாலும் உயிர் எடுத்துகிட்டு போகலாம். ஆக வாழக்கூடிய காலத்திலேயே நல்ல வினையை செய்யுங்கள். அப்போ இந்த இளமையானது நிலையானது அல்ல அப்படிங்கிறத இந்த அதிகாரத்தில் நாலடியார் நூல் விளக்கியிருக்கிறது. நன்றி.